ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தமிழ் புது மாத பிறப்பு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பொங்கல் தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்றதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் இந்த தை திருநாள் முதல் பெற்றிட அனைவருமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை நம்பி மட்டுமே வாழும்படி சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து அனைவருடைய இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றிட அனைவரும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சூரிய பொங்கல் பண்டிகை தினங்க. இன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையிலும் அல்லது அதை தவறவிட்டால் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும் நீங்கள் பொங்கலிட உகந்த நாள். சூரிய பொங்கலிட்டு அனைவரும் தமிழ் மாத பிறப்பின் தை முதல் நாளாகிய இன்றைய தினம் பொங்கல் தினத்தை அனைவரும் கொண்டாடும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே மிகச்சிறப்பான வகையில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. எட்டாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து கலகலப்பாக இன்றைய தினத்தை மாற்றக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமாக இன்றைய தினம் சில ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவீங்க. உங்களது உறவினர்கள் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு ஒற்றுமை இன்றைய தினம் பெற முடியும் என்பதால் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்கள் மூலமாகவும் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. சில ஃபங்க்ஷன் நீங்க கலந்துக்கும் பொழுது உங்களது சிந்தனைகள்ல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சில ஸ்பெஷலான ஆதிக்கம் வாய்ந்த ஒரு நபரை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக அறிமுகம் செய்யப்படுவீங்க. அதன் மூலமாக உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில நபர்கள் இன்றைய தினம் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவரு உங்க வாழ்க்கையில உங்க சிந்தனைகள்ல நிறைய ஆதிக்கத்தை ஏற்படுத்தி தருவாரு. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பெரியவர்களிடம் ஆலோசனைகள் மற்றும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வெளியேறுவது நல்லது. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க.
குடும்ப உறுப்பினர்களுக்கும் இதன் மூலமாக விசேஷமான நல்ல ஒரு காரிய வெற்றிகள் கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் கா அன்பை காட்டுறது உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சரிப்பட்டு வராதுங்க. எனவே உங்களது அன்பை வந்து பெருக்குவதற்கு பதிலாக அதை கெடுத்துவிடும் என்பதால் இன்றைய தினம் சின்ன சின்ன கண்டிப்பை நீங்கள் காதல் வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போயிட்டு நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பணம், அன்பு, குடும்பம் ஆகியவற்றிலிருந்து நீங்க விலகி ஆன்மீகத்துல இன்னைக்கு ஈடுபாடு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரத்தை எப்படி செலவு பண்ணணும் அப்படின்ட்டு பழைய நண்பர்கள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் அற்புதமாக உணர்வீங்க. எனவே நேர மேலாண்மையை மேம்படுத்திக் கொள்ள நண்பர்கள் உங்களுக்கு இன்னைக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை இப்போ ஆரம்பிக்கலாங்க. விரைவிலேயே உங்களது இல்லத்தில் திருமணங்கள் அல்லது இதர சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்த முடியும். மாணவர்கள் இப்பொழுது கல்வியில அதிகமான உழைப்பை போடுங்கள். இப்பொழுது சூப்பரான ஒரு காலகட்டம் இருக்கு. மேற்படிப்பு படிக்கிறதுக்கான ஆர்வம் மாணவர்களுக்கு புதிதாக உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நிச்சயமாக உங்களது கல்வி சம்பந்தமான முயற்சிகள், உங்களது தன்னம்பிக்கையான உழைப்பு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும் என்பதால் மாணவர்கள் சிறந்த முன்னேற்றத்தை பெற முடியும். கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளாகவே அமையுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு நீக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல வழிமுறைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உழைப்புக்கேற்ப பாராட்டுகள் இன்றைய தினம் இருக்கு. திறமைக்கேற்ப மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. மற்றவங்களை பேச்சை நம்பி நீங்க எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது உங்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள உதவிகரமா இருக்கும்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் இரண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது தடைகள் எல்லாத்தையுமே நீங்க வியாபாரத்துல உடைப்பீங்க. எனவே தடைகளை உயர்த்து உடை தெரிந்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. வியாபாரம் நல்ல சிறப்பான வளர்ச்சியை நோக்கி செல்லும். குடும்பத்துல சில சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே சந்தோஷமாக செலவு செய்வீங்க.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு கடன் சார்ந்த உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால பண வரவுகள் தாராளமாக இன்றைய தினம் உங்கள் கையில வந்து புரளும். மனதை அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய சில இனந்தெரியாத சில வேதனைகள் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. என்ன விஷயமே தெரியாது அந்த மாதிரியான சில விஷயங்கள் மனபாரமாக உங்க மனசுல இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கி மனம் லேசாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வேதனைகள் எல்லாம் விலகும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு வாழ்க்கையிலேயே இயல்பாகவே அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே தன்னம்பிக்கை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ப நல்ல பாராட்டுகள், திறமைக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றவங்க பேச்சை நம்பி நீங்க சில முக்கியமான விஷயங்கள் காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. எந்த ஒரு காரியங்கள் மற்றவங்க பேச்சின் மூலமாக நீங்க ஆரம்பிச்சாலும் சரி, நீங்கள் உங்களது சுய புத்தியினால் நல்ல ஒரு பிளானை உருவாக்கிக்கிட்டு சில விஷயங்களை சேகரித்து கொண்டு அதன் பிறகு உங்களது காரியங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.